Thangamagan இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
வலி என்றால் காதலின் வலிதான் வலிகளில் பெரிது.
உங்க அப்பா அம்மாவும் தான் என்ன பண்ணுவாங்க? அவங்களும் கடைசி நிமிஷம் வரைக்கும் கேட்டிருக்காங்க தானே. தப்பு பண்ணிட்டேன், இப்படி தப்பு பண்ணிட்டேனே,
இதயத்திலே தீ பிடித்து கனவெல்லாம் கருகியதே.
நான் இப்போ என்ன பண்ணுவேன்? உன்னை ஆசைப்பட்டுதான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன்னு எனக்கு தெரியும். ஆனா அவன் உன்னை கல்யாணம் பண்ண ஆசைப்படுறான்னு எனக்கு தெரியாம போச்சே சக்தி. தெரிஞ்சிருந்தா நான் முன்னாடி பதில் சொல்லியிருந்திருப்பேனே. அவனுக்காக தானே நான் உன்னை பாதுகாக்க சொன்னேன். அவன் இந்த அளவுக்கு வருவான்னு நான் எதிர்பார்க்கலையே சக்தி. என்னை மன்னிச்சிருடி. பொண்ணு பார்த்து பேசி முடிச்சுட்டு போயிருக்காம்னா அப்ப கண்டிப்பா போன் நம்பர் வாங்கிட்டு போயிருப்பான் தானே. அவகிட்ட என்னெல்லாம் பேசி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே. நான் இப்ப என்ன பண்ணுவேன்? அவன் நல்லவே இல்லையே. அவன் கிட்ட இருந்து எப்படி சக்தியை காப்பாத்த? அவன் சக்தியை கல்யாணம் பண்ணிக்க கூடாது. அவன் நல்லவனா இருந்தா கூட பரவாயில்ல, அவன் சந்தோஷமாவது இருப்பாளே நான் நினைச்சிருப்பேன். ஆனா அவன் நல்லவனும் இல்லையே, சரியான பொம்பளை பொறுக்கியாச்சு. அவன் என் சக்திக்கு சரியானவன் இல்ல.
ஆயிரம் தடை தாண்டியே உன்னை பாதுகாப்பேன் நானே நானே.
சக்திக்கு நான் தான், வேற யாருக்கும் நான் அவளை விட்டு கொடுக்க மாட்டேன். அவ என் கூட இருந்தா மட்டும் தான் சந்தோஷமா இருப்பா. அதுவும் அவனுக்கு நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன். சக்தி பயப்படாத, நான் இருக்கேன்.
உயிரே என் உயிரே உனக்காக நான் இருப்பேன்.
உன்னை அவன் கிட்ட இருந்து நான் காப்பாத்துறேன். இந்த கௌதம் இருக்கான், நீ பயப்படாத. சரி, ராமகிருஷ்ணாவோட போன் நம்பர் எனக்கு தெரியாது, ஆனா சக்தியோட போன் நம்பர் எனக்கு ஞாபகம் இருக்கு. அதனால சக்திக்கு நான் வாட்ஸ்அப் கால் பண்றேன். அவளை தைரியமா இருக்க சொல்றேன். அவளுக்காக இந்த கௌதம் இருக்கேன்னு சொல்றேன். அப்போதான் அவ நம்பிக்கையோட இருப்பா.
உலகம் வந்தாலும் உனக்காக நான் எதிர்ப்பேன்.
இத்தனை நாளா நான் உனக்கு கால் பண்ணதே கிடையாது. அதான் இப்ப தப்பாயிடுச்சுன்னு நினைக்கேன். என் மனுஷர் சக்தி, ஒருவேளை நான் கால் பண்ணியும் அண்ணன் நம்பர்ல இருந்து கால் வருதுன்னு நினைச்சு நீ எடுக்கலன்னா பரவாயில்ல, எனக்கு உன்கிட்ட பேசணும்.
கனவே கனவே கலைவதேனோ.
சக்தி, நான் இதை எதிர்பார்க்கல சக்தி. ஏன் சக்தி இப்படி பண்ண? நான் இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் போட்டேன்னு நினைச்சிட்டு தானே நீ இப்போ இதை வாட்ஸ்அப் டிபியா வச்சிருக்க. ஏன் சக்தி? நான் பார்க்கணும்னா நான் பார்த்து கஷ்டப்படணும்னு அப்படி பண்ண? நான் இதை உன்கிட்ட இருந்து எதிர்பார்க்கல சக்தி. என்ன மட்டும் தானே காதலிச்சேன்னு சொன்னேன். நீ இப்படிதான் என்னைய காதலிச்சேன்னு எனக்கு தெரியாம போச்சு சக்தி. நான் ஒண்ணு மட்டும் தான் இங்க நினைச்சிட்டு இருக்கேன். உன்னை நினைச்சிட்டு நான் கல்யாணம் கூட வேண்டாம்னு சொன்னேனே. நீ என்னன்னா அவன் கூட நின்னு போட்டோ எடுத்திருக்கிய சக்தி. நீ போட்டோ எடுத்தது கூட எனக்கு பிரச்சனை இல்ல. அது வாட்ஸ்அப் டிபியா வச்சு என்னை கஷ்டப்படுத்தணும்னு நினைச்ச பத்தியா? இப்போதான் எனக்கு எல்லாமே புரியுது சக்தி. அவனை கல்யாணம் பண்ணிக்கிறதுல உனக்கும் விருப்பம் இருக்குன்னு நான் இதை எதிர்பார்க்கல சக்தி. நான் உனக்கு ஆறுதலா பேசணும்னு நினைச்சேன். என் மனசை உடைச்சிட்டியே.
அழுதால் கூட தீரா சுமையே.
எனக்கு அவனை கண்டாலே பிடிக்காத சக்தி. உனக்கு எப்படி அவனை பிடிச்சது? பணக்காரன் உடனே சரின்னு சொல்லிட்டியோ? இது தெரியாம போச்சே சக்தி. ஒரு நிமிஷம் நானும் உனக்கு ஆறுதலா பேசணும்னு நினைச்சேன். ஆனா நீ என்னைய ஏமாத்திட்டியே சக்தி.
சத்தியமா சொல்றேன், நீ இப்படி பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. திவ்யாவோட நிச்சயதார்த்தத்துல நான் உன் பின்னாடி நின்னதை கூட நீ பார்க்கல. அதை நினைச்சு நான் சந்தோஷப்பட்டேன். அது மாதிரிதான் நீ அவனையும் நினைச்சேன்னு நான் நினைச்சேன். இப்பதான் தெரியுது நான் தப்பு கணக்கு போட்டுட்டேன்னு. நீ என்னை பொய்யாதான் காதலிச்சிருக்க. அதனாலதான் அவன் வந்து கேட்டதும் நீ சம்மதம் சொல்லியிருக்க. நான் கூட உன்னோட அப்பா அம்மா கட்டாயப்படுத்தினதுனாலதான் அவனை கட்டிக்க சம்மதிச்சிருக்கேன்னு நான் நினைச்சேன். ஆனா அந்த போட்டோல நீங்க ரெண்டு பேரும் நிக்கிறத பார்த்தா எனக்கு அப்படி தெரியல சக்தி. நீயும் நானும் கூட ஒரு போட்டோ எடுத்தது இல்லையா சக்தி? அவன் கூட போட்டோ எடுத்து நீ எப்படி சம்மதிச்ச? அப்ப என்ன விட உனக்கு அவனை தான் பிடிச்சிருக்கா? பணக்காரன் சொன்னதும் நீயும் மயங்கிட்டியோ? நீ அப்படி இல்ல நான் நினைச்சேன சக்தி. என்னை ஏமாத்திட்டிய. நீ இப்படித்தானே எனக்கு தெரியாம போச்சு சக்தி. நீ நல்லவான்னு நான் நினைச்சேனே. அப்படி நினைச்சுதானே எங்க அப்பா கிட்ட கூட நீங்க ஏன்பா உறுதியா சொல்லல அப்படின்னு நான் கேட்டேன். உறுதியா சொல்லியிருந்தாலும் ஒரு பிரயோஜனமும் இருந்திருக்காதுல்ல. எனக்கு தெரியாம போச்சு சக்தி. நீயும் பணத்து மேலதான் ஆசைப்படுறேன்னு நான் இதை எதிர்பார்க்கல சக்தி. சத்தியமா நான் உங்ககிட்ட இருந்து இதை எதிர்பார்க்கல. நான் பார்க்கணும்னு எனக்கு போட்டியா போட்டோ வச்சிருக்கிய. இன்ஸ்டாகிராம்ல நான் போஸ்ட் போடலடி, அவங்க தானே என்ன டேக் பண்ணாங்க. அன்னைக்கு கூட நான் ராமகிருஷ்ணா கிட்ட சொன்னேனே, என்னை யாரும் தப்பா நினைச்சிடாமன்னு. அவங்க கிட்ட நான் சொன்னேனடி. அவனு என்கிட்ட சொன்னான். நான் சக்தி கிட்ட சொல்லி பார்த்துட்டேன், ஆனா அவ தான் கேட்க மாட்டேங்கிறான்னு. அதுக்காக தான் இப்படி பண்ணியா சக்தி? ஓ, இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல் பிக்சர் மாத்தியாச்சா? நான் சிங்கிள் இல்ல கமிட்டட்னு சொல்ல வரியோ? அப்படி நினைச்சிட்டு தானே நீ ப்ரொஃபைல் பிக்சர் மாத்திருக்க. நல்லா இருக்கு, பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கு. ரெண்டு பேரோட ஜோடி பொருத்தமும் சூப்பரா இருக்கு.
தான் காதல் வளர்த்தேன்.
நான் பிறந்த நாள் அன்னைக்கு உனக்கு ஒரு லெட்டர் எழுதி வச்சேன். அதுல நான் சொன்னேன், நீ விரும்பின மாப்பிள்ளைய கல்யாணம் முடிச்சுக்கேன்னு. உனக்கு அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்னன்னு தெரியாதா சக்தி? நீ என்னைய தானடி விரும்பிட்டு இருந்த. அந்த அர்த்தத்துல தானடி நான் எழுதி வச்சேன். எனக்கு உன் மேல விருப்பம் இல்லாமையாடி நான் உனக்கு மோதிரம் வாங்கி வச்சேன். ஃப்ரெண்டு நான் யாரடி மோதிரம் கொடுக்க போறா? இது கூட புரிஞ்சுக்காம நீ இருந்துட்டியாடி. நான் அன்னைக்கு உனக்காக நான் அரை மணி நேரமா வெளியே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா நீ இன்னும் வரவே இல்ல. அப்பவே என் மேல லவ் இல்லாம போச்சுல. இது எனக்கு தெரியாம போச்சு. நான் ஒரு பைத்தியக்காரன். உன்னே நினைச்சு காலையில எந்திரிச்சு ராமகிருஷ்ணனுக்கு டெய்லி போன் பண்ணி உன்னை பத்தி ஜாட மாடைய விசாரிச்சேன். ஆனா நீ எனக்கு ஒரு போன் பண்ணியாடி? எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணியா? அட்லீஸ்ட் ஒரு மிஸ் கால் அதை கொடுத்தியாடி? எனக்கு இப்போ தாட்டி எல்லாமே புரியுது. நீ பொய்யாதான் இருந்திருக்க. நான் தான் உன்னை உண்மையா காதலிச்சிருக்கேன். உன்னை நினைச்ச மனசுல என்னால வேற யாரையும் நினைக்க முடியல சக்தி. ஆனா நீ என்ன நினைச்ச மனசுல இன்னொருத்தனை உன்னால நினைக்க முடிஞ்சிட்டா. இதுல இருந்து தெரியலையா நீ எப்படின்னு?
காதல் என் நீர் நதியாய் வழிகிறதே.
சரி, நீயாவது சந்தோஷமாயிரு. இது தெரியாம அவங்களும் உன் கல்யாண பாட்டுன்னு வேற நினைச்சிட்டு இருக்காங்க. தப்பால நினைச்சிட்டு இருக்காங்க. நீ அவனை கல்யாணம் பண்ணிக்க விரும்பி தானே சம்மதிச்சிருக்க. எனக்காக தான் அவங்க அப்படி நினைப்பாங்களா இருக்கும். நான் உன் வாழ்க்கைக்கு குறுக்க வரமாட்டேன் சக்தி. என்னால உனக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. அப்பாட்ட வேற நான் சொல்லிட்டேனே, இந்த நம்பர் கொடுத்து ராமகிருஷ்ணாவை கால் பண்ண சொல்லுங்கன்னு. ஒருவேளை அவன் கால் பண்ணாம்னா, என் பதில் கேட்டாம்னா நான் என்ன சொல்லுவேன்? என்னால சொல்ல முடியாது. அவன் நல்லா இருக்கட்டும். நான் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருந்தேன். சந்தோஷமா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீ விரும்பினவனையே கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இரு சக்தி.
பதம் தொல்லை வாழ்வே வலிக்கிறதே.
காதலின் மடியில் தானே இறுதியாய் இதயம் தூங்கும்.
என் புள்ள மனசுலயே அந்த பொண்ணு தான் இருக்கா. நான் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா என் பேச்ச தட்டியிருக்க மாட்டேன்னு சொல்றான். சரி, இப்போ உனக்கு கெட்டு போல. என் புள்ள அவன் நினைச்ச பொண்ணே கல்யாணம் முடிக்க போறான்னு நினைச்சா சந்தோஷமா இருக்கு. ராமகிருஷ்ணா ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம், அவனுக்கு கௌதமோட ஃபோன் நம்பர் அனுப்பியாச்சுன்னு.
யார் ராமகிருஷ்ணா ஃபோன் பண்றா?
கௌதமோட அப்பா தான்.
எடுத்து பேசு.
சரி கையில. ஹலோ மாமா. ராமகிருஷ்ணா, எனக்கு கௌதம் ஃபோன் பண்ணான். ஓ அப்படியா மாமா, என்னாச்சா ஏன் ஃபோன் எடுக்கலையா? அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிட்டான், 2 நாளா ஹாஸ்பிட்டல் இருந்திருக்கான். அவன் ஃபோன் வேற தொலைஞ்சு போயிட்டான் பாத்துக்க, அதனாலதான் ஃபோன் எடுக்கலையா. ஆக்சிடென்ட் ஆயிட்டா? இப்ப எப்படி இருக்கான் மாமா? அவன் இப்ப நல்லா இருக்கானா ராமகிருஷ்ணா? தலையில தான் லைட்டா அடின்னு சொன்னான். சரி மாமா, இப்பதான் டிஸ்சார்ஜ் ஆயிருக்கான், வரும்போது தான் ஃபோன் வாங்கிட்டு வந்திருக்கான். அதான் உடனே எனக்கு கால் பண்ணி சொன்னான். நான் இங்க நடந்ததெல்லாம் சொன்னேன். அதுக்கு கௌதம் தான் சொன்னான், என்னோட ஃபோன் நம்பர் அவன் கிட்ட கொடுங்க, நான் அவன்கிட்ட பேசுறேன்னு. அதான் நான் உனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பி வச்சிருக்கேன், நீ அவன்கிட்ட பேச ராமகிருஷ்ணா, அவன் உன்கிட்ட பதில் சொல்றேன்னு சொன்னான். சரி மாமா, ரொம்ப சந்தோஷம், நான் இப்பவே பேசுறேன். சரி ராமகிருஷ்ணா, நான் இப்போ போன் வைக்கிட்டா? சரி மாமா.
என்ன ஆக்சிடென்ட் அது இதுன்னு பேசிட்டு இருந்த?
கௌதம்க்கு ஆக்சிடென்ட் ஆயிட்டான், அதனால 2 நாள் ஹாஸ்பிட்டல் தான் அட்மிட் ஆயிருந்தானா.
ஓ, அதனால தான் ஃபோன் எடுக்கலையா?
இல்ல கையில அவன் போனை தொலைச்சிட்டானா. இன்னைக்கு தான் புது போன் வாங்கி அவங்க அப்பா கிட்ட போன் பேசியிருக்கான்.
ஓ அப்படியா?
கௌதமோட போன் நம்பர் அனுப்பியிருக்காங்களாம், அதான் அவன் கிட்ட பேச சொன்னாங்க. அவன் என்கிட்ட பதில் சொல்றேன்னு சொன்னானா.
சரி சரி, சீக்கிரமா பேசு.
சரி கையில.
The number you are calling is either switched off or not reachable at the moment. Please try later.
என்ன கையில சுவிட்ச் ஆஃப்னு வருது? இப்பதானே போன் அடிச்சான்னு சொன்னாங்க, அதுக்குள்ள ஏன் சுவிட்ச் ஆஃப் பண்ணா?
என்னன்னு தெரியலையே ராமகிருஷ்ணா.
ஒருவேளை விஷயம் கேட்டுட்டு மனசு உடைஞ்சு போயிட்டானோ?
தெரியலையே ராமகிருஷ்ணா.
இப்ப என்ன பண்ண?
அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லு ராமகிருஷ்ணா.
சரி கையில. இப்ப யார் போன் பண்றா? ராமகிருஷ்ணா தானே போன் பண்றான். இன்னைக்கு என்ன செட்டப் பண்ணான்னு தெரியலையே. சரி நான் கேட்போம். ஹலோ வினோத். சொல்லு ராமகிருஷ்ணா, ஏன் பதட்டத்தோட பேசுற? கௌதம் உங்க அப்பாவுக்கு போன் பண்ணிருக்கான். ஓ, உங்க அப்பாவுக்கு போன் பண்ணானா? வீட்டுக்கு வந்துட்டானாமா? உனக்கு எப்படி தெரியும்? ஆபீஸ்க்கு போன் பண்ணி கேட்டப்போ அவங்க சொன்னாங்க, அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிட்டான், 2 நாளையில நான் ஆபீஸ் வரேன்னு சொன்னானா. ஆமாண்டா, டிஸ்சார்ஜ் ஆயிட்டானா. சரி ராமகிருஷ்ணா, கௌதம் மாப்பிள்ளை இப்ப எப்படி இருக்கானா? அவனுக்கு ஒண்ணும் இல்லடா, அவன் இப்ப நல்லா இருக்கானா, லைட்டா தலையில தான் அடின்னு சொன்னாங்க. ஓ அப்படியா? டிஸ்சார்ஜ் ஆயிட்டாம்னா அவன் போன் ஏன் எடுக்க மாட்டேங்க? அவன் போன் தொலைஞ்சு போச்சாண்டா, அதான் எனக்கு டிஸ்சார்ஜ் ஆகி வரும்போதுதான் புது போன் வாங்கி அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணிருக்கான். ஓ அப்படியா? சரிடா, உங்க அப்பா கிட்ட என்ன பேசுறானா? மாமா இங்க நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க. அவனும் அதை கேட்டுட்டு என் நம்பரை ராமகிருஷ்ணா கிட்ட கொடுத்து போன் பண்ண சொல்லுங்க, நான் அவன்கிட்ட பதில் சொல்றேன்னு சொன்னானா. சரி ராமகிருஷ்ணா, ரொம்ப சந்தோஷம். நீ போன் பண்ணி அவன் என்ன பதில் சொன்னான்? நான் போன் பண்ணேன்டா, ஆனா சுவிட்ச் ஆஃப்னு வருது. என்ன ராமகிருஷ்ணா சொல்ற? ஆமா வினோத், கௌதம் மாப்பிள்ள அவங்க அப்பாவுக்கு எப்ப போன் பண்ணானா?
இப்போதான் அவன் ஃபோன் பண்ணி பேசியிருந்திருக்கான். அந்த மாமா உடனே எனக்கு கால் பண்ணி சொல்லியிருக்காங்க. நான் உடனே தான் ஃபோன் பண்ணியிருக்கேன். சுவிட்ச் ஆஃப் வருதுடா. அதுக்குள்ள எப்படி? அதான்டா எனக்கும் தெரியல. ஒருவேளை எல்லா விஷயமும் தெரிஞ்சு மனசு கஷ்டப்பட்டுட்டே இருக்கானோ தெரியல கார்த்திக். இப்ப என்ன பண்ண போறோம்? அவன் நம்பர் கிடைச்சுமே அவன் கிட்ட பேச முடியாம போச்சு. சரி ராமகிருஷ்ணா, நீ பதறாத. அவன் 2 நாள் கழிச்சு ஆபீஸ் வருவேன்னு ஆபீஸ்க்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கான். அதனால அவன் கண்டிப்பா ஆபீஸ் ஸ்கிப் பண்ண மாட்டான்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு வேற வழி இல்ல, ஒரு நாள் கண்டிப்பா வெயிட் பண்ணி தான் ஆகணும். நீயும் விட முயற்சியா அவனுக்கு அந்த நம்பர்ல ஃபோன் பண்ணு. ஒருவேளை சுவிட்ச் ஆன் பண்ணாம்னா அவன் கண்டிப்பா பேசுவான்னு நினைக்கிறேன். சரிடா, அந்த ஃபோன் நம்பர் எனக்கும் சென்ட் பண்ணுடா. நாங்களும் இங்க ட்ரை பண்றோம். சரி வினோத், எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. என்ன பயம்? அவன் ஏதாவது அதெல்லாம் அவன் அப்படி எதுவும் பண்ண மாட்டான் ராமகிருஷ்ணா. எனக்கு புத்தி சொன்னவன் கண்டிப்பா அந்த மாதிரி எந்த முடிவும் எடுக்க மாட்டான். சரிடா. அப்புறம் கதிர் வந்தானா? வந்தானே. அவன் எப்படி வராம இருப்பான்? என்ன சொன்னான் அவன்? என்னன்னு அவனை கண்டாலே நீங்களாம் கோவப்படக்கூடாதுன்னு சொன்னீங்க. ஆனா எனக்கு என்னமோ அவனை பார்த்த உடனே கோவம் தான் வருது. நீ சொல்றதை பார்த்தா அவன்கிட்ட சண்டை போட்டு போலையே. சண்டைன்னு சொல்ல முடியாது, முறைச்சுக்கிட்டு பேசுனேன். ஆனா அவன் சிரிச்சுக்கிட்டே பேசினானே. முறைச்சுக்கிட்டே பேசுனியா? அப்ப கோவத்துல தானே பேசியிருக்கேன். அவனை பார்த்ததுமே என் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியலனே. ஆபீஸ்க்குள்ள வந்து அவகிட்ட போய் நிக்கான். ஓப்பனா அவன் முன்னாடியே என்கிட்ட சொல்றான், உன் தங்கச்சி பக்கம் தான் நான் வந்தேன்னு. ஆமா, பேசி முடிச்சுட்டு போனவனுக்கு இதை சொல்றதுக்கு ரொம்ப கஷ்டமா என்ன? அதான் வெளியே கூட்டிட்டு வந்து கோவத்துல பேசினேன். நீ என்ன பேசுன, நீ என்ன கலகம் பண்ணி வச்சிருக்கேன்னு கேட்போம். நான் என்ன சொன்னேன்? உனக்கு எவ்வளவு தைரியம்டா என் வீட்டுக்கே வந்து என் தங்கச்சியை பொண்ணு கேட்டிருப்ப அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவன் சிரிச்சுக்கிட்டே பதில் சொன்னான், நான் ஒன்னும் உங்க வீட்டுக்கு வரலையே, அவ வீட்டுக்கு தானே போனேன். இன்னொன்னு நான் கேள்விப்பட்டேனே, அவ ஒண்ணும் உனக்கு தங்கச்சி இல்லையாமே, மச்சினிச்சியாம்லா அப்படின்னு சொல்லி என்னைய மடக்கிட்டான். ஓ, எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காராமா? ஆமானே. நான் படிக்காதவனா நானே இவ்வளவு புத்திய திட்டி அவளை ஒளிச்சு ஒளிச்சு வச்சானா? நான் படிச்சவன் எவ்வளவு புத்திய திட்டி இருக்கான் பாத்தியா? நீங்க நினைச்சு பார்க்காத அளவுக்கு நான் ஆப்பு வச்சோம்ல அப்படின்னு சவடால் விடுறான். என்கிட்ட சொன்னான், நீ அந்த 3 இடியட் சொல்லி தானே சக்தியை வேலைக்கு வர வேண்டாம்னு சொன்னேன், வீட்லயே ஒளிச்சு வைக்கணும்னு நினைச்சிருக்க, நான் அவளை வீட்லயே போய் பார்த்துட்டேன் அப்படின்னு தெனாவட்ட பதில் சொல்றான். 3 இடியட்ஸ் ஆமா நாங்க 3 இடியட்ஸ் என்னெல்லாம் வேலை பார்ப்பாங்கன்னு அவனுக்கு தெரியாம போச்சு போல. அவனுக்கு ஒரு மூளை, நம்ம 4 பேர் இருக்கோம். அப்போ எப்படி தீயா வேலை செய்வோம்னு அவனுக்கு தெரியாது. பயந்துட்டான், அதுக்கு தான் உளறிட்டு போயிருக்கான். நீ அதெல்லாம் நினைச்சு கவலைப்படாத. அவன் சொன்னது எனக்கு கொஞ்சம் வருத்தமா தான் இருந்துச்சு. நான் கேட்டேன் அவன்கிட்ட, உனக்கு என்னடா தகுதி இருக்கு என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு கேட்டதுக்கு அவன் சொல்றான், என்ன சொன்னான்? எல்லாம் இருக்குன்னு சொல்லியிருப்பான். ஆமா வினோத், என்கிட்ட அழகு இல்லையா, அறிவு இல்லையா, படிப்பு இல்லையா, இல்ல பணம் தான் இல்லையா அப்படின்னு ராகம் போட்டு சொல்லுதான். அதுக்கு நீ என்ன சொன்ன? நான் என்ன சொன்னேன்? பொம்பளை பொறுக்கின்னு சொன்னேன். சரிதானே சொல்லியிருக்க? அதுக்கும் அவன் பதில் வச்சிருந்தானே. என்ன சொன்னான்? நீ என்ன யோக்கியமான்னு கேட்டுட்டான். நீ என்ன குறைஞ்சவனா, நீயும் பொம்பளை பொறுக்கி தானே அப்படின்னு என் ஹிஸ்டரி எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கானே. கையில நான் எப்படி கல்யாணம் முடிச்சேங்கிறது வரைக்கும் அவன் தெரிஞ்சு வச்சிருக்கானே. அவனுக்கு யார் சொன்னா? யாருக்கிட்டயோ கேட்டு தெரிஞ்சுக்கிட்டானா? உனக்கு தெரிஞ்சவங்க யாரும் ஸ்பையா இருக்காங்கன்னு நினைக்கிறேன். எனக்கும் அப்படித்தான் தோணுது. அதான் யாருன்னு தெரியல, கண்டுபிடிக்கணும். முதல்ல யாருன்னு கண்டுபிடிச்சு அவங்களுக்கு ஒரு வழி பண்ணு. அந்த மாதிரி யாருக்கெல்லாம் பக்கத்துல இருக்க கூடாது. நானும் அதை தான் நினைச்சிட்டு இருக்கேன். அது யாருன்னு மட்டும் எனக்கு தெரியட்டும். அன்னையோட அவன் சோழி முடிச்சது. சரி ராமகிருஷ்ணா, நீ அதெல்லாம் நினைச்சு ஃபீல் பண்ணாத. மனசுக்கு கஷ்டமா இருக்குனே. நான் எவ்வளவுதான் நல்லவனா திருந்தி வாழணும்னு நினைச்சாலும் எப்படியாவது யாராவது பழசெல்லாம் ஞாபகப்படுத்தி என்னை கஷ்டப்படுத்த தான் செய்யறாங்க.
என்ன ராமகிருஷ்ணா, அவன்லாம் ஒரு ஆளு, அவன் சொன்னதை நினைச்சு நீ கஷ்டப்பட்டுட்டு இருக்க. அவன் சொன்னதுலயும் உண்மை இருக்குல்ல. கையில இந்த விஷயம் தெரியுமா? தெரியும்னே, அவளும் பக்கத்துலதான் இருக்கா. அவ என்ன சொன்னா? அவளும் என்ன சொன்னா? வினோத் என்ன சொன்னானோ அதே தான் சொன்னா. அவன்லாம் ஒரு மனுஷனா, அவன் சொன்னது எதுக்கு நீ நினைச்சு மனசு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு சொல்றா. பிறகு என்ன ராமகிருஷ்ணா, அவ தானடா உன்னை நம்பணும். நீ மத்தவங்களுக்கு ப்ரூவ் பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்லையே. பொண்டாட்டி புரிஞ்சுக்கிட்டாலே போதுமேடா.
நானும் சொல்லிட்டேனே, ஆனா அவன் கேட்க மாட்டேங்கிறான், மனசு கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்.
எனக்கு குற்ற உணர்ச்சியா இருக்கு கையில.
அதெல்லாம் யோசிக்காத ராமகிருஷ்ணா, நான் எதுவும் நினைக்கல.
நான் தான் சொல்லிட்டல பிறகு என்ன, ஃப்ரீயா விடு ராமகிருஷ்ணா, நம்ம அவனை பாத்துக்கலாம். சரிண்ணே, நீ கௌதம்க்கு போன் ட்ரை பண்ணிட்டே இரு ராமகிருஷ்ணா. சரி வினோத். சக்திக்கு நேத்து நைட்டு கதிர் போன் பண்ணானாமா? அதெல்லாம் கரெக்டா அவளுக்கு போன் பண்ணி வலிஞ்சிருக்கான். அதானே, நாள் தவறுனாலும் நாளைக்கு தவறாம அதெல்லாம் பண்ணிடுவான் அவன். ஆமா கார்த்திக், ஃபியூச்சரை பத்தி பேசணும்னு சொல்லியிருந்திருக்கான். அப்புறம் நம்ம பொண்ணுங்களை பத்தி தான் நமக்கு தெரியுமே. அவங்க தான் கழுவுற மீன்ல நழுவுற மீனாச்சே. அதெல்லாம் கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்லிட்டாலாம். பிறகு ஷார்ப்ல சக்தி, ரொம்ப சந்தோஷப்பட்டுக்காதீங்க. அதுக்கும் அவன் பதில் வச்சிருந்தானா? என்ன சொல்ற ராமகிருஷ்ணா, என்ன பதில் சொன்னானோ? கல்யாணம் முடிச்சுட்டு தான் பேசணும்னா அப்ப நாளைக்கே கல்யாணம் முடிச்சுட்டு ஃபியூச்சரை பத்தி பேசணும்னு சொல்லியிருந்திருக்கான். ஓ, அப்படி ஆஃப் பண்ணிட்டானா அவளை? ஆமா வினோத், அவங்க கிட்ட இன்னும் என்னெல்லாம் பாடுபட போறாளோ அவ. என்கிட்ட போகும்போது சொல்லிட்டு போறான், உன் மச்சினிச்சுக்கு நைட்டு நான் போன் பண்ணுவேன்னு சொல்லுன்னு என்கிட்ட சொல்லிட்டு போறான் பாத்துக்க. என்ன திமுரு, என்ன தைரியம் அவனுக்கு, கொஞ்சம் கூட பயம் இல்ல அவனுக்கு. நேத்து நான் உங்களை தான் பார்க்க வந்தேங்கிறது வரைக்கும் அவன் தெரிஞ்சு வச்சிருக்கான். சரி, எம்பி எம்பி எம்பிஏ படிச்சிருக்காருல, அப்போ அந்த புத்தி தீட்டு தானே செய்வாரு. தீட்டட்டும், நம்ம பாத்துக்கலாம். அண்ணனும் எம்பிஏ படிச்சிருக்கேன்டா, நாங்களும் தான் மாஸ்டர்ஸ் பண்ணிருக்கோம். அதெல்லாம் சொல்லிட்டானே இருக்க முடியும். அவன் எதுக்கு சொல்லியிருப்பான்? ராமகிருஷ்ணா கம்மியா படிச்சிருக்கானேன்னு அவனை குத்தி காட்டுறதுக்காக அப்படி சொல்லிட்டு போயிருப்பானா இருக்கும். ஆமா வினோத், அதுக்கு தான் அவன் அப்படி பேசியிருக்கான். நீ அந்த விஷயத்த சொன்னதும் தாழ்ந்துட்ட பத்தியா, அதான் அவனுக்கு தேவை. ஒன்னே ஒன்னு சொல்றேன், அவன் என்ன பண்ணாலும் அவன்கிட்ட மடங்கிற மட்டும் செஞ்சிடாத. நீ மட்டும் மடங்கி போயிட்டு அவ்வளவுதான், அவன் தலைமையில ஏறிடுவான். சரிடா, நான் பாத்துக்கிறேன் இனிமே. சரி ராமகிருஷ்ணா, சாப்பிட்டியல என்ன? நாங்களா சாப்பிட்டாச்சு, நீங்களா சாப்பிட்டாச்சா? ஆமாண்டா சாப்பிட்டோம். அப்புறம் அத்தை மாமா வீட்டுக்கு வந்தாவே. மாமா அத்தையா, திவ்யாவோட அப்பா அம்மாவா? ஆமா ராமகிருஷ்ணா. என்ன வந்தாங்களாம்? ரம்யாக்கு இது 7வது மாசம்டா, அதான் வளகாப்புக்கு கேட்க வந்தாங்க.
சந்தோஷனே, எப்போ அழகாப்பு வைக்கீங்க?
நாங்க வளகாப்பு வேண்டாம்னு சொல்லிட்டோம்.
ஏன் வேண்டாம்னு சொன்னீங்க?
திவ்யா இல்லலாமா, அதனாலதான் ரம்யாவே வேண்டாம்னு சொல்லிட்டா.
ஓ அப்படியா, சரிண்ணே.
சரிம்மா, இந்த தகவல் உங்ககிட்ட சொல்லணும் தானே, நம்ம எல்லாரும் ஒரே வீட்டாளுக்க, இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்னு தான் நான் சொன்னேன்.
சரிண்ணே.
சரி, அப்ப நான் போன வைக்கட்டுமா? சரி ராமகிருஷ்ணா, சக்தி தைரியமா இருக்க சொல்லு, நம்ம எதுனாலும் பாத்துக்கலாம். சரிண்ணே, நான் சொல்லியிருந்தேன்.
இன்னைக்கு போன் பண்ணல, நேரம் ஆயிட்டு பண்ண மாட்டான்னு நினைச்சேன். பண்ணிட்டானா? சரி பேசி தொலைவோம். பேசலன்னு வீட்டுக்கு வந்துருவான், அது வேற. எதுக்கு அந்த சந்தர்ப்பத்தை உருவாக்குவானே? பேசுவோம், ஏதாவது பிளேடு போடுவோம், கேட்போம்.
ஹலோ, என்னங்க?
சொல்லுங்க.
என்னடா இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு, இன்னும் நான் போன் பண்ணலையே நினைச்சிருப்பீங்களே.
ஆமாங்க, சரியா சொன்னீங்க.
எனக்கு தெரியுங்க நீங்க என்னைய கண்டிப்பா தேடி இருப்பீங்கன்னு. அதனால தானே நேத்து நான் சீக்கிரமா போன் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு லேட்டா போன் பண்ணேன்.
ஓ அப்படியா?
ஆமாங்க, சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிட்டேங்க, நீங்க சாப்பிட்டீங்களா?
எங்க நீங்க இன்னைக்கு கேட்க மாட்டீங்களோன்னு நினைச்சேன். நானும் சாப்பிட்டேங்க.
கேட்கலன்னா விடவா போறேன், அதனாலதான் நீ சொல்றதுக்கு முன்னாடி நானே கேட்டுட்டேன்.
ஹலோ, என்னங்க லைன்ல இருக்கீங்களா?
இருக்கேங்க.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
உங்ககிட்ட போன் பேசிட்டு இருக்கேங்க.
அப்படியா? என் செல்லம் என்கிட்ட போன் பேசிட்டு இருக்கா?
என்ன சொன்னீங்க?
செல்லோன்னு சொன்னேன், சொல்லலாம் தானே?
சரிங்க.
யா, என்னாச்சு? நான் உங்களை கட்டிக்கு போறவங்க, நான் என்ன வேணாலும் பேர வைக்கிறேன் உங்களுக்கு.
சரிங்க.
அப்புறம் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணுங்க.
என்ன?
நான் ரைஸ் மில்க்கு வந்த இடத்துல எங்க நீங்க பேசல? நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பேசி முடிச்சாச்சு தெரியுங்களா? நீங்க பாட்டுக்கு என்கிட்ட பேச வேண்டியதுதானே, யார் என்ன கேட்க போறோம்?
நான் அங்க ஒர்க் தானேங்க பண்றேன். நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்க முடியுமா நான் ஒர்க் பண்ற இடத்துல?
அதுவும் சரிதான். உங்களை பார்க்க நான் அவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்கேன். அதான் நான் வந்திருந்த இடத்துல நீங்க பேசலையா, அதான் எனக்கு மனசு கஷ்டமாயிடுச்சு.
ஓ அப்படியா, சாரிங்க.
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், பரவாயில்லைங்க. சாரின்னு பெரிய வார்த்தைலாம் ஏன் சொல்றீங்க? நீங்க சொல்றது சரிதானே? வேலை பார்க்குற இடத்துல எப்படி பேச முடியும்? நான் அங்க கஷ்டமா இருந்தானுங்க, அதான் உங்களை அப்படியே பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன். நீங்க அதெல்லாம் நினைச்சு வருத்தப்பட்டுக்காதீங்க.
சரிங்க.
ஆமா, நான் போன் அடிச்சு ரொம்ப நேரம் கழிச்சு தான் நீங்க போன் அட்டன் பண்ணீங்க. என்னங்க பண்ணிட்டு இருந்தீங்க அப்போ?
நான் கிச்சன்ல இருந்தேன்.
ஓ, சமையல் கத்துட்டு இருக்கீங்களா?
ஆமாங்க.
நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆக போகுது, அதனால எனக்கு வகை வகையா சமைச்சு கொடுக்கறதுக்காக சமையல் கத்துக்கிட்டு இருக்கீங்களா?
ஆமாங்க.
அப்படி என்ன கத்துக்கிட்டீங்க?
சாம்பார் வைக்கிறத கத்து கொடுத்துட்டு இருந்தாங்க.
என்னங்க நீங்க சாம்பார் கூட வைக்க தெரியாதா என்ன? நானே வச்சிருவேனுங்க.
அதனால நீங்க என்ன சொல்ல வரீங்க?
நான் தான் வைப்பேனே, நீங்க எதுக்கு கஷ்டப்படுறீங்க நான் கேட்க வரேன். நான் நல்ல சமையல் பண்ணுவேங்க, நான் ஆல்ரவுண்டர்.
அதனால நான் சமையல் பண்ண கத்துக்க வேண்டாம்னு சொல்றீங்களா?
நம்ம கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் நான் உங்களை உள்ள கையில வச்சு தாங்குவேங்க. உங்களுக்கு ஒரு கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டேன். சமையல் நான் பண்றேன், நீங்க வெறும் சாப்பிட்டா மட்டும் போதும்.
அப்படி உங்க அம்மா ஒத்துக்க மாட்டாங்களாங்க?
ஒத்துக்க மாட்டாங்களா? ஒத்துக்க வைக்கிறேன்.
உங்க அம்மா என்னைய திட்டுவாங்க, அது எதுக்குங்க?
திட்டுவாங்க, அவங்கள நான் உங்களை பேச விட்டுருவானா? நான் எதுக்குங்க இருக்கேன்? அதெல்லாம் என்ன தாண்டி அவங்க பேசவே மாட்டாங்க. அதனால நீங்க ஃப்ரீ பேர்ட் தான். உங்க வீட்டுல நீங்க எப்படி இருந்தீங்களோ அப்படியே நீங்க இங்கேயும் வந்திருக்கலாம்.
சந்தோஷங்க.
அப்புறம் I love யூங்க.
சொல்லுங்க. சரிங்க.
நானும் ரிட்டர்ன் எதிர்பார்க்கிறேன்.
தோணும் போது சொல்றேனே.
இப்போ தோணலையா?
அம்மா வராங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போ நான் போன் வைக்கணுமா?
அவங்க எதுக்காக வராங்கன்னா
தெரியும், அவங்க தூங்கணும்னா தான் வருவாங்கன்னு எனக்கு தெரியும்.
அதான்.
ஒரு நிமிஷம் சக்தி, மாமாக்கு நான் போன் பண்ணி அத்தை இப்போதைக்கு மேல வர விடாதீங்க, நான் உங்க பொண்ணுகிட்ட பேசிட்டு இருக்கேன், கொஞ்ச நேரம் கழிச்சு அனுப்புங்கன்னு சொல்றேன்.
என்ன என்ன சிரிக்கிறீங்க?
ஏன் சக்தி இவ்வளவு போய் சொல்றீங்க?
என்ன போய் சொன்னேன்?
அம்மா உங்க ரூம்ல படுப்பாங்கன்னு சொன்னீங்களே, அது போய் தானே? உங்க ரூம்ல நீங்க மட்டும் தானே தூங்குறீங்க, அப்பா அம்மா தம்பி எல்லாம் ஒரு ரூம்ல தூங்குறாங்க அப்படித்தானே? எனக்காக பயந்துகிட்டு தானே அம்மா வராங்கன்னு சொன்னீங்க.
அப்படிலாம் இல்ல, உண்மையிலே எங்க அம்மா கூட தான் படுப்பாங்க.
ஐயோ, ஏங்க மறுபடியும் மறுபடியும் அதே சொல்றீங்க? எனக்கு தெரியுங்க, அதெல்லாம் நீங்க பயப்பட வேண்டாம், நான் வரவே மாட்டேன். நான் எங்க வர போறேன்? நான் உங்க கனவுல தானே வருவேன்.
ஆமா ஆமா.
தெரியுங்க, நேத்து நான் உங்க கனவுல வந்தேனா?
இல்ல வரல.
இன்னைக்கு நான் கண்டிப்பா வருவேன்.
சரிங்க.
தூங்க போகணுமா?
ஆமா, தூக்கம் வருது.
இதுவும் போய் தானே?
உண்மையாவே தூக்கம் வருது.
சரி சக்தி, நீங்க நிம்மதியா படுத்து தூங்குங்க. நான் உங்க கனவுல வந்து உங்க கூட டுயட் பாடுறேன்.
சரிங்க.
Bye, love you Sakthi.
Bye.
நான் முழுசா உன்னை எனக்குள்ள புதைச்சேன்.
இன்னைக்கு இது போதும். பயப்படுற? நான் ஏன்டி அங்க வர போறேன்? நான் உன்னை முறைப்படி பேசி முடிச்சிருக்கேன். கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீ இந்த ரூமுக்கு தானே வந்தாகணும். அப்புறம் அவனை பாத்துக்கிறேன். அது வரைக்கும் நான் வெயிட் பண்றேன்.
ஏன் உசுரா அழகே உன்னை நித்தம் நித்தம் நினைச்சேன்.
ஐயா காலையில என்ன கிளம்பிட்டீங்க? சந்தியாக்கு நாட்டு மருந்து வாங்க வேண்டியிருக்கு. ஓ, ராமகிருஷ்ணா ஊருக்கு போறியா? ஆமாண்டா. சரிடா, போறதுதான் போற. ரைஸ் மில்லுக்கு போய் என்ன நிலவரம்னு பேசிட்டு வா. சரி வினோத், அதான் நான் அவ்வளவு தூரம் போறேன்டா, அங்க போகாம வருவானா? சரி ராஜா, போயிட்டு வா. என்னடா உன் மாமனார் பேரை வச்சு என்னைய கூப்பிடுற? சும்மா தாண்டா, நீ வேற. சரிடா, பத்திரமா இரு, நான் போயிட்டு வரேன். சரிடா, நான் என்ன சின்ன பிள்ளையா என்ன பத்திரமெல்லாம் இருக்க சொல்றேன்? எங்களை பொறுத்தவரை நீ சின்ன பிள்ளை தான்டா. ஐயாடா, எனக்கு 25 வயசாயிட்டுப்பா. கல்யாணம் முடிக்கிற வயசு வந்துட்டு என்னை போய் சின்ன பிள்ளைங்கிற? கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் நீ பெரிய மனுஷன் ஆயிக்க, அது வரைக்கும் எங்களுக்கு நீ சின்ன பிள்ளை தான். என்ன இவன் இப்படி இருக்கான்? அதே அங்க கேட்க என்கிட்ட கேளு. ஏன்டா நீ இப்படி இருக்க? நான் சின்ன வயசுல இருந்தே அப்படி தானடா, உனக்கு தெரியாதா என்ன? எனக்கு நல்லாவே தெரியும். நீ எங்கே போறேன்னு சொன்னால கிளம்பு. நான் இப்ப கிளம்புறேன். ஆனா நீ எங்க போனாலும் எங்க கிட்ட நீ சொல்லிட்டு தான் கிளம்புற. நான் பாத்துக்கிறேன் கார்த்திக். சரிண்ணே, உங்களை நம்பி தான் நான் இவனை விட்டுட்டு போறேன், நீங்க பாத்துக்கோங்க. சரிடா, நான் பாத்துக்கிறேன். என்ன ரெண்டு பேரும் என்னைய குழந்தை மாதிரி ட்ரீட் பண்றீங்க? இதுக்கு முன்னாடி சொன்னதுதான், நீ எங்களுக்கு குழந்தைதான். சரிடா, நீ கிளம்பு. எங்கேயாவது போவியா? நான் எங்கேயுமே போகலப்பா, வீட்டுலதான் இருக்க போறேன். போதுமா? வீட்டுல ஒண்ணு தனியா விட்டுட்டு போறதும் ஆபத்தா தானே இருக்கு. ஐயோ கர்த்தரே, ஏன் அவர் ஏன் கூப்பிடுத? நீ ஏன் இப்படி இருக்குன்னு கேக்குறதுக்காக தான் கூப்பிடுதேன். அவர் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரா? அவர் எப்படி வருவாரு நீ பக்கத்துல இருக்கும்போது? சரி வினோத், போயிட்டு வரேன். சரி கார்த்திக், பாத்துக்கங்கண்ணே, நான் போயிட்டு வரேன். சரி கார்த்திக், குளிச்சுட்டு வந்து சாப்பிடு வினோத், அம்மா கூப்பிட்டாங்க. சரிண்ணே. ஏத்தாப்புல வர்றது சாந்தினியோட வண்டி தான். ஆனா அது உள்ள இருக்கிறது வேற யாரோ மாதிரி இருக்கு. வண்டியை ஸ்டாப் பண்ணவா வேண்டாமா? சரி, நம்ம போய் வெளியே நிப்போம். அவளா இருந்தா நம்மள கண்ட உடனே வண்டியை ஸ்டாப் பண்ணுவா. பாப்போம். வண்டியை நிப்பாட்டிட்டானா அப்ப இது கண்டிப்பா சாந்தினியா தான் இருக்கணும். சாந்தினியா இது? சாந்தினி,
சொல்லு கதிர்.
நீயா இது?
ஏன் அதுல என்ன உனக்கு சந்தேகம்?
என் கண்ணே என்னால நம்ப முடியல. இது என் ஃப்ரெண்டா?
ஆமா கதிர்.
அழகா இருக்கிய பாக்க.
அழகா இருக்கனா? அப்போ ஓகே.
வினோத் பாக்கிறதுக்கு தானே போற?
அம்மா
இன்னைக்கு அவன் மயங்க போறது என்னமோ உறுதி.
என்ன பார்த்தது மயங்கிடுவானா? அது போதுமே.
ஆமா சாந்தினி, நான் சொன்னதுக்கு மரியாதை கொடுத்து சாரி கட்டிட்டு வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நீ என்னோட ஃப்ரெண்டு, நீ சொன்னா நான் கேட்க மாட்டேனா? நீ எது சொன்னாலும் எனக்கு நல்லதுக்கு தான் சொல்லுவ.
இப்போ அது புரிஞ்சுக்கிட்டியே. நான் வண்டி கிராஸ் பண்ணிட்டு போலான்னு தான் நினைச்சேன். ஆனா வண்டிக்குள்ள இருக்கிறது யாருன்னு எனக்கு தெரியாம நான் எப்படி போக முடியும்? நீனும் உன்கிட்ட ரெண்டு வார்த்தை பேசிட்டு போவோம்ல. அதுக்கு தான் சாந்தினி வண்டியை நிப்பாட்டாம வெளியே நின்னுட்டு இருந்தேன். இது நம்ம சாந்தினியா இருந்தா கண்டிப்பா என்ன பார்த்தது வண்டியை நிப்பாட்டுவான்னு நான் நினைச்சேன். அதே மாதிரி நிப்பாட்டிட்டேன்.
என் ஃப்ரெண்டை பார்த்துட்டு நான் எப்படி பேசாம போவேன்?
ரொம்ப சந்தோஷம் சாந்தினி.
நீ எங்க கிளம்பிட்ட? சக்தியை பார்க்கவா?
சரியா சொன்ன சாந்தினி.
நீ உன் ஆளை பார்க்க போற, நான் என் ஆளை பார்க்க போறேன்.
ஆமாடி. இப்ப யார் ஃபோன் பண்றா? இம்பார்ட்டன்ட் காலா?
ஆமா கதிர்.
என்ன நான் தள்ளி போகணுமா?
நீ ஒண்ணும் போக வேண்டாம், நானே தள்ளி போய் பேசுறேன்.
இப்ப கூட என் முன்னாடி பேச மாட்டியா?
இம்பார்ட்டன்ட் கால்னு சொல்லியிருக்கேன், இப்ப கூட என் முன்னாடி பேச மாட்டியான்னு சொல்ற?
சரிம்மா, நீ போய் பேசு.
சரி கதிர்.
அடிக்கடி இம்பார்ட்டன்ட் கால் இம்பார்ட்டன்ட் கால் நான் போற மொபைலை நான் இன்னைக்கு கண்டுபிடிச்சு தீர்வண்டி. அப்படி என்னதான் இம்பார்ட்டன்ட் கால்? அது யாருன்னு நான் கண்டுபிடிக்கிறேன்.
ஹலோ, சரி நான் போனை வைக்கிறேன். கண்ட நேரத்துல போன் பண்ணி டிஸ்டர்ப் பண்றது அவங்களாவே செய்ய வேண்டியதானே, இதெல்லாம் என்கிட்ட கேட்கணுமா என்ன? சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கேட்டுக்கிட்டு. சரி நம்ம போவோம்.